மா.
சொல்லு தீனா.
என்ன பண்ணுறீங்க?
போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நாளைக்கு தமிழ் நியூ இயருக்கு.
ஆ.
இப்போ வந்து நம்ம இலைய வாழை இலையை அங்கேருந்து அறுத்துட்டு வந்தாச்சு.
ஆ.
அதனால் நம்ம இப்போ என்ன வாழை இலையை கழுவி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம அங்கெல்லாம் எடுத்து வச்சிடலாம், நாளை காலையில் சாமி கும்பிட்றதுக்காக.
சரி வாங்க பார்ப்போம்.
ஓகேவா?
ஆ.
ஐயோ
வாழை இலையை கழுவ சொன்னால் வீடை கழுவின்னுக்குறீங்க.
அட இலை வேறு பெருசாக இருக்குது. பூரெல்லாம் மழைக்கு மண் அடிச்சு கிடக்கு ஃபுல்லாக. வாழை இலை ஃபுல்லாக எல்லாம் மண் அடிச்சிருச்சு. ஐயோ எங்கள் மேட்டை போட்டுடா. ஐயோ இது என்னடா இந்த ரெண்டு பக்கம் சரியா? இதை யார் அங்கே எடுத்துட்டு வந்து வைக்கிறது?
தனியாக ஆள் போட்டுக்குவோமா?
சரி வா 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 அப்படியே வா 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 வாழை வாழை வச்சிடலாம்.
எடுங்க, அதை எடுங்க.
வாழை பீஸ் அப்பதான் ஞாபகம் இருக்கும். எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பயங்கர ரேட்டு இன்னைக்கு, ஓவர் ரேட்டு இன்னைக்கு. இன்னைக்கு அவங்க சொல்கிறத விலை.
நியூ இயரில் அப்படித்தான் இருக்கும்.
ம் கடை வீதியில்
ம் ம்
கூட்டம் சரியான கூட்டம். மாம்பழம் பாரு எவ்வளோ பெருசு, ரொம்ப பெருசாக இருக்கு மாம்பழம். ம்
ம் அங்கே அப்படியே வச்சுட்டு போயிடுவீங்களா? அது என்ன இன்னத்துல குண்டா தூக்கிட்டு போகிறீங்க?
ஏய் சந்தன குங்குமம் வச்சு வச்சிடலாம் சரியா?
சரி சரி, வைங்க வைங்க வைங்க.
வா அந்த கண்ணாடி எடுத்துட்டு வந்துட்டு போயிட்டு,
கண்ணாடியா?
சின்ன கண்ணாடி இருக்குமா அதை எடுத்துட்டா.
மூஞ்சி பார்க்குறது தான் முக்கியமா?
காலையில் இந்த பழ பழம் கண்ணாடி இது இதில் தான் நம்ம முடிக்கணும்.
பழ கண்ணாடி.
சரி,
ஆ.
திராட்சையெல்லாம் வெளியே எடுத்து வைக்காம இப்படியே கவரோட வச்சிடலாமா? என்ன பண்ணலாம்?
அப்படியே ஓப்பன் பண்ணி கவரோட வைங்க.
கவரோட வச்சிடலாம். முக்கனி என்ன கனி ஃபர்ஸ்ட் வைக்கணும் சொல்லு?
ஆ,
முக்கனியில் எந்த கனி வைக்கணும்?
எலுமிச்சை பழம்.
எலுமிச்சம்பழமா?
ஏதோ ஒரு பழம் வைங்க.
முக்கனி உனக்கு என்னன்னு தெரியாதா?
தெரியல.
தெரியலையா?
தெரியல.
ஏய் எருமை, நீ டுவெல்த்து படிக்கிற. முக்கனி என்ன? மு முக்கனி என்னது மெயினா நகனி? மா பழம் வாழையில எலுமிச்சம்பழம் சொல்ற.
ஓ, அப்படி கேட்டிங்களா? நான் வந்து இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் இல்லை.
ஆ, முக்கனின்னா இது மெயினான பழம். மா பலா வாழை, அதுதான் முக்கனி. அது மெயினாக வேணும். ஓகேவா?
அதான் அங்கே இருக்கு.
அது இருக்கு, நாங்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. ம், பழம் இதெல்லாம் பிரிச்சு வச்சிடலாம். இல்லை, இதில் வச்சிடலாமா? எல்லா கடையிலையும் இன்னைக்கு கூட்டம், சரியான கூட்டம் இன்னைக்கு. நாளைக்கு என்ன தமிழ் வருட பிறப்புன்னு தெரியுமா? ஆ,
விசுவாசமா?
ஏய், நாளைக்கு என்ன தமிழ் வருட பிறப்பு?
ஆ,
முதல்ல தமிழ் வருட பிறப்புல எத்தனை பேர் இருக்குன்னு தெரியுமா? அதெல்லாம் நீ சின்ன வயசுலயே வந்து நீ படிச்சுட்ட. நீ எல்லாமே மறந்து போயிட்டு வா வாயவே திறக்க மாட்டேங்கிற. தமிழ் வருட பிறப்புல மொத்தம் வந்து அறுபது பேர் இருக்குது. அறுபதுல இந்த வருஷம் வந்து என்ன அப்படின்னா வந்து விசுவாசுவ.
விசுவாசுவா?
ஆமா, விசு. ஆ, இதுல வந்து கேலண்டர்ல வந்து விசுவாவாசுன்னு ஓட்டிருக்குது நம்ம கேலண்டர்ல.
ம்,
விசுவாவாசு.
விசுவாவாசு.
ம், அறுபது பேர்ல இந்த வருஷம் வந்து நமக்கு வர்ற தமிழ் பேர் வந்து விசுவாவாசு.
ம்.
ஆனா நீ படிச்சிருக்கிற, நீ ஒண்ணு நீ வந்து நானும் தான் படிச்சேன்.
அப்போ நீங்களும் தானே படிச்சிருப்பீங்க? அப்போ ஏன் காலண்டரை பார்த்து சொல்கிறீங்க?
ஏ, இந்த வருஷம் என்ன இதுல பிறக்குதுன்னு தெரியலடா. தெரியும், நீ அறிவாளிகிட்ட தானே பேசுற.
அப்போ எனக்கும் தெரியாதுல்ல. அப்போ நான் படிச்சுக்கிட்டேலாம் இல்லை.
நீ வந்து இப்ப படிச்சுட்டே இருக்கிற என்னோட. ஆ,
இந்த மாதுளம்பழத்துக்கு சங்கந்தனம் வைக்கிறீங்க.
ஆமாண்டா.
சப்பா, தலைக்கு தான் வைப்பாங்க.
ம்,
மேக்கப் போட்டு விடுங்க.
கட் பண்ணு.
எடுத்துக்கிட்டு சாப்பிட்றாத, ஆள் இல்லாத பையது சாமிக்கு படைச்சிருக்குது சரியா?
ஆ.
ம் நீ இந்த வேலையில நல்லா செய்வதுக்கு தான் சொல்கிறேன். போன வருஷம்லாம் வந்து என்ன பழம் இவ்வளோ பெருசாக இருக்குமா, பேரே மறந்துருச்சு. மொளாம்பழம் மொளாம்பழம் போன வருஷம் ரெண்டு கிலோ பப்பாளி எல்லாம் நிறையா வச்சோம். இந்த வருஷம் மொளாம்பழமே நம்ம வாங்கவே இல்லை.
இன்னும் பப்பாளி இங்கே இருக்குது எட்டு ஓட்டத்தில்.
பப்பாளி இருக்குது. பப்பாளி போன வருஷம் அஞ்சாறு பப்பாளி இருந்துச்சு.
மரம் இருக்குது, போய் பிடுங்கிட்டு வர வேண்டியது தானே.
புடுங்கி வச்சாச்சு. பா கட் பண்ணிட்டு இருந்துச்சா? ஓகே,
ம்ஹும்.
எல்லாத்துலேயும் கலந்து வாங்கியாச்சு. நான் லட்டு மட்டும் வாங்கலாம்னு சொன்னா உங்கள் அப்பா வேண்டான்ட்டாப்புல. சரி அப்படியே எல்லாத்துலேயும் கலந்து வாங்கியாச்சு. எறும்பு வந்துடக்கூடாது மெயினாக.
ம், தின்னூறு தூக்கி விட்ற மாதிரி எறும்பு பவுட்ரு மேலே தூக்கி விடுங்க.
ஓகேவா?
ஓகே.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கடைவீதி போயிட்டு வந்து நாளைக்கு சித்திரை ஒன்று வருஷ பிறப்புக்கு வேணுங்கிறத அவங்கவுங்கனால என்ன முடியுதோ அதை நம்ம வச்சு கும்பிடலாம். இதைத்தான் வைக்கணும் இதைத்தான் வைக்க வைக்க வேண்டாம் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ஒரு சிலர் வந்து நகை பணம் எல்லாமே வைப்பாங்க. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிட்டா மன நிறைவு நிறைவோடு வச்சு கும்பிட்டா போதும். எங்களால் முடிஞ்சது இது இவ்வளோதான். நான் வச்சு நாளை காலையில் திருப்தியாக சாமி கும்பிட போகிறோம். Okay okay okay.
okay.